வருமா மைக்கு?
அப்பாவுக்கு வச்சு விட்டு.
வயிறு லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குது.
ம். என்ன சாமி இது? பொட்டு.
மாறு வேஷம்.
மாறு வேஷம் மாரிமுத்து. என்ன சாமி, மாறு வேசம் மாரிமுத்தா நீ? ஏண்டா புட்டா? ஆ, ஆமாம் சாமி. இது யாருன்னு தெரியலையேப்பா. பாப்பா இல்லையாட்டுங்குது. ஆ, யாராக்கும்? எங்க பேச்சே வரலையே. ஆ? பொட்டை பூரா எடுத்து எடுத்து கீழே போடுறீங்க. இங்கே சாமி காட்டு.
அம்மாட்ட காட்டு.
காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாப்பாக்கு. ஆ? ஆ, அழகா இருக்கே. ஆ? இங்க இங்க வேற என்னடா இது முகத்துலலாம்? எனக்கு வேற வைக்கிறது வரல. இங்க பாரு, எனக்கு வச்சுட்டு இங்க வச்சா.
இல்லவே இல்லை கூட.
எல்லா பொட்டையும் கீழே போட்டு எல்லாம் கொட்டி. இங்க பட்டா, இங்க பாரு சாமி.
வயிறு.
அப்பாவுக்கு வச்சு விட்ரு. பொட்டு அப்பாவுக்கு வச்சு விட்ரு. எவ்வளோ கரெக்டாக வைக்கிறா பாரு. ஆ, சூப்பராக வச்சு விட்டலப்பா. ஆ? அழகா இருக்கே அப்பா.
பேபி.
ஆ? எப்படி அழகா இருக்கு சாமி அப்பா.
ம் ம் ம்.
ஆ? அப்பா அழகா இருக்குதானே? ஆ? அப்பா அழகா இருக்குதானே? ஆ? அப்பா பாரு அழகா இருக்கு. நல்லா இல்லையா? நல்லா இல்லையாப்பா? ஆ, சூப்பர். அழகு. சூப்பர்.